யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆவரங்கால் பகுதியில் நேற்றைய தினம் மாலை கோர விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி மோட்டார் சைக்கிளில் இளைஞன் பயணித்த நிலையில் ஆவரங்கால் பகுதியில் நேற்று மாலை இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இளைஞன் அதிவேகமாக மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாகவும் அப்போது ஆவரங்கால் பகுதியில் மற்றொரு இளம் குடும்பஸ்தர் மாட்டை சாய்த்து கொண்டு சென்றதாகவும் அந்த சந்தர்ப்பத்திலே மாட்டை சாய்த்து கொண்டு சென்ற இளம் குடும்பஸ்தர் மீது மோட்டார் சைக்கிள் மோதி குறித்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை தொடர்ந்து மாட்டை சாய்த்து சென்ற இளம் குடும்பஸ்தர் கைகால் முறிவடைந்த நிலையிலும் அதேவேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் படுகாயமடைந்த நிலையிலும் இந்த இரண்டு பேரும் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் நேற்றைய தினம் அந்த பகுதி மக்களால் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் தான் மாட்டை சாய்த்து சென்ற முப்பத்தி இரண்டு வயதான வில்சன் எனப்படுகின்ற இளம் குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்று வயதுடைய பிரணவன் எனப்படுகின்ற இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதிவேகம் காரணமாக இடம்பெற்ற விபத்தால் ஒரு உயிர் பலியாகி இருப்பது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து இவ்வாறான விபத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் கடந்த எட்டாம் தேதி ஒரு விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி கடந்த எட்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணி அளவில் தவில் வித்துவானான இளைஞன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வல்லை பகுதியிலே மாட்டுடன் மோதுண்டு தொடர்ந்து முச்சக்கர வண்டியில் மோதுண்டு படுகாயமடைந்தார். அவரை மந்திக ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்த்த நிலையில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதுவும் அதே வீதிதான், அதாவது அச்சுவேலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிதான், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதிதான். இவ்வாறான சூழ்நிலைத்தான் தற்பொழுது மீண்டும் அந்த பகுதியிலே ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் மோட்டார் சைக்கிள் விபத்து தான். தொடர்ந்து குறித்த வீதியில் இவ்வாறு விபத்துகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே போலீசார் அது தொடர்பாக முக்கியமாக போக்குவரத்து போலீசார் இந்த விடயம் தொடர்பாக கரிசனை கொள்ள வேண்டும், இது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று பலர் கோரி வருகின்றார்கள். அதை தவிர இவ்வாறான சம்பவங்கள் பல இடங்களிலும் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து இடங்களிலுமே இளைஞர்கள் இந்த மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்வதால் இவ்வாறான விபத்துக்கள் அதிக அளவு இடம்பெறுகின்றன. அதுவும் அதிவேகமாக பயணிக்கின்றார்கள். மோட்டார் சைக்கிள் ஒரு இளைஞனுக்கு எமனாக மாறுகின்றதா என்கின்ற கேள்விதான் இருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் தான் அதிக அளவிலே பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதுவும் அதிவேகம், அதிக சிசி கொண்ட மோட்டார் சைக்கிளை பெற்றோர்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுக்கின்றார்கள் அல்லது அவர்கள் உழைத்து சேர்த்து மோட்டார் சைக்கிள்களை வாங்கிக் கொள்கின்றார்கள். ஆனால் இவ்வாறு பெற்றோர் வாங்கி கொடுத்தாலும் அவர்கள் கனவாக அவர்களை உழைத்து வாங்கினாலும் அது எமனாகத்தான் மாறி நிற்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மோட்டார் சைக்கிள் உட்பட எந்த வாகனமாக இருந்தாலும் அவற்றின் பணி அல்லது அவற்றை நாங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்களது பயணங்களை இலகுவாக்குவதற்காகத்தான் அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர எமது வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொள்வதற்கு பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் இதனூடாக தெரிய வருகின்ற செய்தியாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.